ஹாய் எவ்ரி ஒன், ஃபோனோட கிளாரிட்டி சரியில்லையா இல்லை எனக்கு கண்ணு தெரியலையான்னு தெரியல, டல்லாக தெரியுது, கிளியராகவே இல்லை. சரி ஓகே. அப்போது பேச ஆரம்பித்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு நான் வந்து என் பேரும் உன் பேரும் போட்டு ஒரு ரிங் வாங்கியிருந்தேனா, ஞாபகம் இருக்கா? அதை அவங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ, உனக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ கிடைக்காதோ, நீ எப்போ பார்க்க முடியுமோ தெரியாதுன்னு அதை வீடியோ வேறு எடுத்து அதை ஓப்பன் பண்ணுற மாதிரி எடுத்து விஷ் பண்ணி அனுப்பியிருந்தேன். அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணேன், ஐ நல்லா இருக்கே, எப்போ வாங்கினேன் அப்படின்னு. அதோட சரி, அவ்வளோதான், ஜஸ்ட் வாய்ஸ் மெசேஜ். அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த நாளிருந்து ஒரு வார்த்தை கூட இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் எப்போவுமே எடுத்து மறுபடியும் அகைன் காட்ட சொல்லி, எங்கே காட்டு பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லி எப்போவுமே அதை பற்றி கண்டுக்கிட்டதே இல்லை. ஆக்சுவலி அது வந்து ரியல் கோல்டு இல்லை, கோல்டு பிளேட்டட், இந்த 24 கேரட் கோல்டு பிளேட்டட் சொல்லுவாங்கள்ல, ஸோ அது மாதிரி. ஒருவேளை கோல்டாக இருந்திருந்தால் அதுக்கான ரெஸ்பான்ஸ் எனக்கு நல்லா கிடச்சிருக்குமோ என்னமோ தெரியல. ஸோ நீ கண்டுக்கவே இல்லைல்ல, அப்புறம் அவ்வளோதான். இப்போ அதோட கழட்டியும் விட்டுட்டு ஆளே அட்ரஸே தெரியாமல் என்ன இந்த காதல் முடிந்து விட்டதா, தொடருமா தொடராதா, தொடர்கதையா இல்லை முற்றுப்புள்ளி வச்சதான்னு எதுவுமே தெரியாத ஒரு சஸ்பென்ஸ் கொஸ்டின் மார்க்கில் இருக்கா, புரியாத புதிர் மாதிரி. அப்புறம் என்ன சொல்லட்டும், ஞாபகம்லாம் இருக்கு. அப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு எப்போவுமே என்னோடய ஃபோன் நிலமை தெரியும், அப்புறம் ரீசார்ஜ் பண்ணுற நிலமையும் தெரியும். ரொம்ப கேப் விட்டு கேப் விட்டு அப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் பக்கமாக ரீசார்ஜ் பண்ணாமல் சுத்தமாக கால் பண்ண முடியாமல், நெட்டு கூட வைஃபை கூட இல்லாமல் அப்படியே இருந்து, அப்புறம் மறுபடியும் ஒரு 10-15 நாளைக்கு மட்டும் ரீசார்ஜ் பண்ணி, அகைன் மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணாமல் ஒரு 20 டேஸ் இருந்து, என் சூழ்நிலை என் கஷ்டம் அந்த லெவலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது பேச ஆரம்பித்து சில மாதங்கள்லேயே லிவிங் டுகெதருக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஐஃபோனும் கிஃப்டாக வேலண்டைன்ஸ் டேக்கு வாங்கி கொடுக்குற கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கிறாங்கன்னா அப்புறம் மனுஷன் கழட்டி விட்டு போகாமல் என்ன பண்ணுவாங்க இல்லை?
நீங்களே சொல்லுங்க. அப்படித்தான் ஆச்சு. என் நிலமை ரீசார்ஜ் கூட பண்ண முடியாத நிலமை. என் ஃபோனுக்கு சரியாக கேட்காது, தொட்டா அடிக்கடி தானாக போகும் வரும், தானாக டைப் பண்ணும். ஹெட்ஃபோனும் ஒழுங்காக இல்லை, ஹெட்ஃபோன் மொதல் இல்லவே இல்லை, ஒரு வாட்டை ஹெட்ஃபோனு, அப்படி ஆயிரம் காரணங்கள். அப்படி இருக்கும்போது பேச ஆரம்பித்து சில மாதத்துலேயே அந்த அளவுக்கு இருக்காங்கன்னா மனித மனம் அப்படித்தான் இருக்கும் இல்லை? என்ன சொல்கிறது, என் நிலமை அப்படி. சரி, ஓகே. மனசாட்சி இருக்கும்ல. இப்போது கண்ணை மறைச்சிக்கிட்டு இருந்தால் கூட பின்னாடி ஒரு நாளைக்கு திங்க் பண்ணுவீங்க.